Hi friends, welcome to all. வாங்க, இன்றைக்கான வீடியோவில் ஐம்பது சிம்பிள் சென்டென்சஸை நாம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், தேவையில்லைனா செய்ய வேணாம். Don't do if not necessary. Don't do if not necessary. இரண்டாவது, நடக்குமா இல்லையான்னு பார்ப்போம். Let's see whether it happens or not. Let's see whether it happens or not. மூன்றாவது, நீ சொல்லாமல் விடமாட்டேன். I won't leave unless you say. I won't leave unless you say. நான்காவது, நச்சரிச்சுட்டே இருக்கா. She keeps nagging. She keeps nagging. ஐந்தாவது, எப்போவுமே சொல்கிறேன். எப்போவுமே சொல்கிறேன். I always say that. I always say that. ஆறாவது, சூழ்நிலையை பொறுத்து இருக்கு. It depends on the situation. It depends on the situation. It depends on the situation. ஏழாவது, நாளை என்பது ஒரு நாளும் வராது. Tomorrow never comes. Tomorrow never comes. எட்டாவது, அது அவனா இருக்கும். It could be him. It could be him. ஒன்பதாவது, அதை பழகிக்கோ. Get used to it. Get used to it. பத்தாவது, வேறென்ன சொல்ல? What else to say? What else to say? பதினொன்றாவது, சாப்பிட்டு முடிச்சிட்டேன். சாப்பிட்டு முடிச்சிட்டேன். I finished eating. I finished eating. பன்னிரெண்டாவது, நீ அப்படியா நினைக்கிற? Is that how you think? Is that how you think? பதிமூன்றாவது, நீ இப்படியா நடந்துக்குவ? Is this how you behave? Is this how you behave? பதினான்காவது, எப்படி செய்கிறான்னு பாரு. See how he does it. See how he does it. பதினைந்தாவது, முடியும்னா செய்யுங்க. Do it if possible. Do it if possible. பதினாறாவது, இவ்வளோ வருஷமாவா? All these years. All these years. பதினேழாவது, நான் வராமையே இருந்துக்கிறேன். நான் வராமையே இருந்துக்கிறேன். I would rather not come. I would rather not come. பதினெட்டாவது, ஒத்துக்கிறாளான்னு பார்ப்போம்.
Let's see if she admits. Let's see if she admits. பத்தொம்போதாவது, சொல்கிறது புரியுதா? Do you get what I say? Do you get what I say? இருபதாவது, அவனே செய்யட்டும். Let him do it himself. Let him do it himself. இருபத்தி ஒன்றாவது, அவன்தான் செஞ்சான். He is the one who did it. He is the one who did it. இருபத்தி இரண்டாவது, எங்கே வச்சன்னு சொல்லு. Tell me where you kept. Tell me where you kept. இருபத்தி மூன்றாவது, நீ எடுத்திருந்தா சொல்லு. Tell me if you have taken. Tell me if you have taken. உனக்கு எப்போ வேணும்னாலும். Whenever you want. Whenever you want. இருபத்தி ஐந்தாவது, அவன் சொல்கிறதெல்லாம் செய். Do everything he says. Do everything he says. இருபத்தி ஆறாவது, என்ன செஞ்சிருக்கான்னு பாரு. அவன் என்ன செஞ்சிருக்கான்னு பாரு. See what he has done. See what he has done. இருபத்தி ஏழாவது, எப்படி செஞ்சிருக்கான்னு பாரு. See how he has done. See how he has done. இருபத்தி எட்டாவது, ஏன் மறைக்கணும்? Why hide it? Why hide it? இருபத்தி ஒன்பதாவது, ஒரு ஃப்ரெண்டாக சொல்கிறேன். ஒரு ஃப்ரெண்டாக சொல்கிறேன். I am telling it as a friend. I am telling it as a friend. முப்பதாவது, அதை செய்கிறத விட. Rather than doing it. Rather than doing it. முப்பத்தி ஒன்றாவது, அதை செய்கிறதுக்கு பதிலாக. Instead of doing it. Instead of doing it. முப்பத்தி இரண்டாவது, அப்படி ஒரு மாற்றத்தை செய். Make such a change. Make such a change. முப்பத்தி மூன்றாவது, நீயும் அதையே செய்யலாம். You can do the same. You can do the same. முப்பத்தி நான்காவது, இல்லைன்னு சொல்ல கற்றுக்கோ. இல்லைன்னு சொல்ல கற்றுக்கோ. Learn to say no. Learn to say no. முப்பத்தி ஐந்தாவது, அது செய்ய முடிகிற மாதிரி தெரியுது. அது செய்ய முடிகிற மாதிரி தெரியுது. It seems possible. It seems possible.
முப்பத்தி ஆறாவது இப்போவே செய். Do it right away. Do it right away. முப்பத்தி ஏழாவது என் நிலைமையை புரிஞ்சுக்கோ. Understand my plight. Understand my plight. முப்பத்தி எட்டாவது முடிக்க முடியுமான்னு பாரு. See if it can be finished. See if it can be finished. முப்பத்தி ஒன்பதாவது உன்னால் முடிக்க முடியுமான்னு பாரு. See if you can finish. See if you can finish. நாற்பதாவது நான் இப்போ அங்கே இல்லாததுனால. நான் இப்போ அங்கே இல்லாததுனால. Since I am not there now. Since I am not there now. நாற்பத்தி ஒன்றாவது நான் இப்போ பிஸியாக இருக்கிறதுனால. நான் இப்போ பிஸியாக இருக்கிறதுனால. Since I am busy now. Since I am busy now. நாற்பத்தி இரண்டாவது அப்புறமா யூஸ் பண்ண வச்சுக்கோ. அப்புறமா யூஸ் பண்ண வச்சுக்கோ. Keep this for later use. Keep this for later use. நாற்பத்தி மூன்றாவது அவ புரிஞ்சுக்கிற மாதிரி தெரியுது. She seems to understand. She seems to understand. நாற்பத்தி நான்காவது அவனை ஒத்துக்க வைப்போம். Let's make him accept. Let's make him accept. நாற்பத்தி ஐந்தாவது நான் பேசாமையே இருக்கேன். I prefer not to talk. I prefer not to talk. நாற்பத்தி ஆறாவது அதை செய்கிறது தப்பா? Is it wrong to do it? Is it wrong to do it? நாற்பத்தி ஏழாவது அதை உன்கிட்டயே வச்சுக்கோ. Keep it to yourself. Keep it to yourself. நாற்பத்தி எட்டாவது கொஞ்ச நேரம் உட்காருங்க. கொஞ்ச நேரம் உட்காருங்க. Sit for a while. Sit for a while. நாற்பத்தி ஒன்பதாவது அதை பற்றி எனக்கு தெரியலை. I am unaware of it. I am unaware of it. ஐம்பதாவது அவன் என்னை போக விடலை. He didn't let me go. He didn't let me go. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Bye friends.